எழுபது எண்பது தொண்ணூறு நூறு. குட் நியூஸ், குட் நியூஸ், ரெண்டு good news.
Good news, good news, ரெண்டு good news.
மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்பின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ரெண்டு குட் நியூஸ் வந்திருக்கேன். என்ன குட் நியூஸ் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, ஒன்று, இன்னைக்கு நம்ம குவைட்டுக்கு வந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு. அப்படி ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னு சொன்னா இன்றைக்கு நம்ம சேலரி டேட் சேலரியை எடுத்துட்டேன். நான் இன்றைக்கு எவ்வளவு சேலரி எடுத்திருக்கேன், எனக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு எவ்வளவு சேலரி கிடைச்சிருக்கு, குவைட்டுக்கு வந்தா எவ்வளவு சேலரி எடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாவது இன்னொரு குட் நியூஸும் இருக்கு. குவைட்டுக்கு வந்தா வேலை கிடைக்குமா, என்னென்ன வேலை குவைட்டுக்கு வந்தா செய்யலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எவ்வளவு காசு சம்பாதிக்கலாம், எப்படி நிறைய காசு சம்பாதிக்கலாம்னு சொல்ற வரைக்கும் இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க கல்ஃபுக்கு வர ஒரு ஆளா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. ஏன்னு சொன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவா இந்த வீடியோ இருக்கும்னு சொல்லி போட்டு நான் நம்புறேன். முதல் முறை இந்த யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இப்பவே. ஒன்றரை வருஷத்துக்கு முதல் சேலரி சம்பந்தமா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ நாற்பத்தி ரெண்டாயிரம் வியூஸுக்கு மேல போயிடுச்சு. இதுதான் இந்த குவைட்டுக்கு வந்து முதல் மந்த் சேலரி கையில கிடைச்சவனே ஹாப்பியா இருந்துச்சு, வேற லெவல்ல சந்தோஷம் ஒன்று வந்துச்சு. இப்ப நான் எவ்வளவு சேலரி எடுத்திருக்கேன்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொன்னா நம்ம நாட்டு காசு மாய்க்கு ஒரு பேக் நிறைய வரும்னு சொல்லி நினைக்காதுங்க. இங்க வந்துட்டு நாலு தாள் அஞ்சு தாள் பத்து தாள் தான் வரும் ஒரு லட்சம்னு சொன்னா. ஏன்னு சொன்னா இங்க வந்துட்டு குவைத் மணி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வர்த்தான மணின்னு சொல்லி போட்டு உலகத்திலே வர்த்தான மணி வந்துட்டு குவைத் மணி. ஒரு டினார் வந்துட்டு இலங்கை மதிப்பின்படி இன்றைக்கு வந்துட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா போகுது. அதே மாதிரிக்கு இந்தியா மதிப்பின்படி இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபா வருது. அவ்வளவு வர்த்தான மணி தான் இந்த குவைத் மணி. கூட ஒரு டாலர் கூட முந்நூறு ரூபா தான் போகுது. ஆனா குவைத் மணி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொன்னா டாலர் எங்க இருக்கு, குவைத் டினார் எங்க இருக்குன்னு சொல்லி போட்டு பாருங்க. அவ்வளவு வர்த்தான மணி தான் இந்த குவைத் மணி. இங்க வந்துட்டு பெரிய காசு எதுன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா இருபது தினார் தான் பெரிய நோட்டு. அதே மாதிரிக்கு ரெண்டாவது வந்துட்டு பத்து தினார். நமக்கிட்ட இருபது தினார் இப்ப இல்ல, அதுக்காண்டி பத்து தினார். இதுதான் ரெண்டாவது. மூணாவது பெரிய நோட்டு பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு தினார் தான் மூணாவது பெரிய நோட்டு. அதுக்கு பிறகு வந்துட்டு ஒரு தினார், அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு தினார், அதுக்கு பிறகு அரை தினார், அதுக்கு பிறகு கா தினார், அதுக்கு பிறகு நிறைய கொயின்ஸ், இப்படி இதெல்லாம் வந்துட்டு குவைத் மணி. இந்த பத்து தினார் வந்துட்டு இலங்கை மதிப்பின்படி இன்றைக்கு வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய். எவ்வளவு பெரிய காசுன்னு சொல்லி போட்டு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட்னு சொல்லி போட்டு பாருங்க. அதே மாதிரிக்கு இந்தியா பெறுமதியின்படி இந்த பத்து தினார் வந்துட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய். அப்ப எவ்வளவு பெரிய அமௌண்ட் சொல்லி போட்டு பாருங்க. இப்ப நமக்கு எவ்வளவு சேலரி கிடைச்சிருக்குன்னு சொல்லி போட்டு பார்ப்போம். எனக்கு எவ்வளவு சேலரி கிடைச்சிருக்குன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு நூத்தி பத்து நூத்தி அஞ்சு நூத்தி இருபது நூத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, நமக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு தினார் காசு இன்னைக்கு சம்பளம் கிடைச்சிருக்கு. ஏன் எனக்கு நான் எவ்வளவு சம்பளத்துக்கு வந்தேன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நான் நூத்தி நாற்பது தினார் சம்பளத்துக்கு வந்தேன். இப்ப எனக்கு நூத்தி இருபத்தஞ்சு தினார் சம்பளம் கிடைச்சிருக்கு. ஏன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நான் வந்து ஒரு மாசம் வண்டியே ஓடல, என் லைசன்ஸ் வந்துட்டு ரினியூவல் பண்ணல. ரினியூவல் பண்ணாதுக்காண்டி நான் ஒரு மாசம் ஃபுல்லா வேலையே செய்யல. அப்படி இருந்தாலும் எனக்கு வந்துட்டு சம்பளம் தந்தாங்க, நூத்தி இருபது தினார் சம்பளம் தந்தாங்க. நான் நினைச்சேன் ஏதும் நமக்கு சம்பளம் கிடைக்காத என்னன்னு சொல்லி போட்டு நான் நினைச்சேன். இருந்தாலும் எனக்கு நூத்தி இருபது தினார் சம்பளம் தந்தாங்க. அடுத்த மாசம் உனக்கு வந்துட்டு நான் நூத்தி நாற்பது தினார் சம்பளம் தரேன். இப்போ வந்துட்டு நூத்தி இருபது தினார் சம்பளம் தந்திருக்கேன். ஏன்னு சொன்னா உனக்கு இன்னும் லைசன் எடுக்கல, நீ வந்துட்டு இன்னும் எந்த வேலையுமே செய்யலைன்னு சொல்லி போட்டு நமக்கு இன்னும் கார் வாங்கல, கார் வாங்காததுக்காண்டி நமக்கு எந்த வேலையுமே இல்லை.
முதல் மாசம் எனக்கு வந்து கிடைச்சிக்கிற சம்பளம் தான் இந்த சம்பளம். நூத்தி இருபத்தி அஞ்சு தினார் சம்பளம் கிடைச்சிருக்கு. இந்த நூத்தி இருபத்தி அஞ்சு தினார் காசு வந்துட்டு இலங்கை காசுக்கு எவ்வளவு வரும்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா வரும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு ரேட் எவ்வளவு போகுதுன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ரூபா போறதால ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா இலங்கை காசுக்கு வரும் இந்த நூத்தி இருபத்தஞ்சு தினார். அதே மாதிரி இந்தியா கணக்கு நீங்க இந்தியா காசு படி எவ்வளவு வரும்னு சொல்லி போட்டு கன்வெர்ட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குவைட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க பழைய டிரைவரா புது டிரைவரான்னு சொல்லி போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குவைட்ல எத்தனை வருஷமா இருக்கீங்க, நீங்க இப்ப குவைட்டுக்கு எவ்வளவு சேலரி எடுத்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு சம்பாதிக்கீங்கன்னு சொல்லி போட்டும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வேற நாட்டுல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னு சொன்னா நீங்களும் எவ்வளவு சேலரி எடுக்கீங்கன்னு சொல்லி போட்டு கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இலங்கை மதிப்பின்படி இலங்கை பெறுமதியின்படி ஒரு லட்சத்தி இருபதுனாயிரம் ரூபான்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு மணி. ஏன்னு சொன்னா இலங்கை கவர்மெண்ட் ஜாப் செய்யற ஒரு சாதாரண நபர் கூட அறுபதனாயிரத்துல இருந்து எண்பதனாயிரம் வரை தான் எடுப்பாரு. நம்ம வந்துட்டு ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபான்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு மணி இலங்கையில. ஆனா வந்துட்டு அதே இது வந்துட்டு நம்ம இந்தியா படி பார்த்தோம்னு சொன்னா வெறுமனே முப்பதினாயிரம் ரூபாய் தான் வருது. அந்த முப்பதினாயிரம் ரூபாய் காசு இந்தியா காசுக்கு பெருமதியான வர்த்தான மணியான சொல்லி போட்டு இந்தியாவில இருந்து யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா எனக்கு தெரியாது அது மிகப்பெரிய அமௌண்ட் சொல்லி. ஆனா இலங்கைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி இருபதினாயிரம் ரூபான்னு சொல்றது மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் இலங்கை மணிப்படி. இதுதான் என் சம்பள டீடைல்ஸ். இப்ப நம்ம முக்கியமான விஷயத்தொண்டுக்கு வருவோம். என்ன முக்கியமான விஷயம் சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க குவைட்டுக்கு வர இருக்கீங்களா, நீங்க புதுசா குவைட்டுக்கு வேலைக்காண்டி வர ஒரு ஆளா இருந்தீங்கன்னு சொன்னா, வர விரும்புற ஒரு ஆளா இருந்தீங்கன்னு சொன்னா குவைட்ல உழைக்கலாமான்னு சொல்லி போட்டு கேட்டீங்கன்னா, நிறைய காசு சம்பாதிக்கலாமான்னு சொல்லி போட்டு கேட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பா சம்பாதிக்கலாம். குவைட்ல ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஒன்று ரெண்டு இல்ல நிறைய வேலை இருக்குது. உங்கள்ட்ட டிகிரி இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா உங்கள்ட்ட லைசன்ஸ் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா நீங்க ஒரு குக்மேனா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா நீங்க ஒரு நிறைய உங்கள்ட்ட நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொன்னா வேற வேற குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொன்னா எல்லா குவாலிஃபிகேஷனுக்குமே குவைட்ல வேலை இருக்குது. நிறைய காசு சம்பாதிக்கலாமான்னு சொல்லி போட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உங்களோட ஒவ்வொரு வேலையை பொறுத்து தான் அந்த சம்பளம் வந்துட்டு தீர்மானிக்கப்படும். நீங்க நீங்க செய்யற வேலை என்ன வேலை செய்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சம்பளம் வந்துட்டு வரும். நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க என்ன வேலைக்காண்டி நீங்க வரப்போறீங்கன்னு சொல்லி போட்டு அந்த வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்னு சொல்லி போட்டும் நான் சொல்றேன். நீங்க சாதாரணமா நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க டிரைவர் ஒரு ஆளா வர இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் சம்பளம் நூத்தி இருபது தினார் தந்தே ஆகணும். அதுதான் குவைட் ரூல்ஸ். உங்களுக்கு நூத்தி இருபது தினார் சம்பளம் தருவாங்களா கட்டாயமானு சொல்லி போட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தருவாங்க. ஏன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா குவைட் ரூல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு நூத்தி இருபது தினார் சம்பளம் கொடுத்தே ஆகணும்னு சொல்றது. நீங்க வேற வேற வேலைக்கு வர ஆளா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல இடம் கிடைக்கிறதும் அது மட்டும் இல்லாம நிறைய செலரி கிடைக்கிறதும் உங்களோட லக்கை பொறுத்து இருக்குது. அது மட்டும் இல்லாம பழைய ஆட்கள் இப்ப வந்துட்டு குவைட்ல நீண்ட நாட்களா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் ஒரு ஆள் வந்துட்டு எவ்வளவு செலரி எடுப்பாருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா முந்நூறு டினார்ல இருந்து எழுநூறு டினார் வரங்காட்டிலையுமே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது குவைட்ல. இப்படி நிறைய விஷயங்கள் குவைட்ல இருக்குது. நீங்க என்ன வேலைக்காண்டி வர போறீங்கன்னு சொல்லி போட்டு கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நீங்க வார வேலைக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், அதுல வேலை சம்பந்தமான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தாரேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா, யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்பின் மூலம் உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் mrceylon.